சைவ ஈரல் குழம்பு செய்ய போகிறோம். இதுக்காக நம்ம பச்சை பயிர் எடுத்திருக்கோம். இது ஓவர் நைட் ஊற வச்சுட்டு கழுவி எடுத்து வந்திருக்கோம். இதை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு 2 பச்சை மிளகா, சிறிதளவு சோம்பு, 2 துண்டு இஞ்சி, 4-5 பல் பூண்டு, சிறிதளவு உப்பு சேர்த்துட்டு நைஸாக அரைச்சிட்டு இதை இட்லி பாத்திரத்தை இட்லி தட்டில் ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். வேக வச்சதை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. குழம்பு செய்யறதுக்காக அடுப்பில் ஒரு கடாய் வச்சுட்டு அதில் 2 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துட்டு அதில் சிறிதளவு சோம்பு சேர்த்துட்டு 2 பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி வச்சிருக்கோம், அதையும் சேர்த்துட்டு அது கூட 2 பச்சை மிளகாய், சிறிதளவு கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை வதங்கினதுக்கு அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து 1 டீஸ்பூன் சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கிக்கலாம். இதோட பச்சை வாசனை போனதுக்கு அப்புறம் 3 தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கோம், அதையும் சேர்த்துட்டு வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் சுருள வதங்கினதுக்கு அப்புறமா 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், புடி தமிழா மட்டன் மசாலா 3 டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இது கூட தேவையான அளவு தண்ணி சேர்த்தணும். நம்ம வந்து சைவ ஈரல் சேர்த்தனால தண்ணி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துட்டு இதை கொதிக்க வச்சுட்டு சைவ ஈரல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்க விடலாங்க. நல்லா கொதிச்சதுக்கு அப்புறமா அரை மூடி தேங்காய் மிக்சி ஜாரில் போட்டு தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்ததுக்கு அந்த தேங்காய் விழுதும் இதில் சேர்த்துட்டு இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிச்சதுக்கு அப்புறம் நம்ம இதில் மல்லித்தலை தூவி இறக்கிக்கலாம். சைவ ஈரல் குழம்பு ரெடி. இது சாதத்துக்கு, சப்பாத்திக்கு, இட்லி, தோசைக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபுடி தமிழா ஃபாலோ பண்ணுங்க.